பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இரண்டாவது நாளாக இன்று தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். சம்பளத்தை 1000 ரூபாவாக உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தும் வகையில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பான 2 வருட கூட்டு ஒப்பந்தம் கடந்த மார்ச் மாதம் 31ஆம் தேதியன்று காலாவதியானது. தொழிலாளர்களின் சம்பள உயர்வு தொடர்பில் கூட்டு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் தொழிற்சங்கங்களுக்கும் முதலாளிமார் சம்மேளனத்துக்கும் இடையில் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருந்தன. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் ஒரு நாள் சம்பளத்தை 1000 ரூபாய் வரை அதிகரிக்க வேண்டும் என இந்த பேச்சுவார்த்தைகளின் போது தொழிற்சங்கங்கள் கூட்டாக வலியுறுத்தியிருந்தன. எவ்வாறாயினும் இந்த வேண்டுகோள் தொடர்பில் முதலாளிமார் சம்மேளனம் இணக்கம் தெரிவிக்காததால் நேற்று முதல் தோட்ட தொழிலாளர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். மலையகத்தின் அனைத்து பகுதிகளிலும் தோட்ட தொழிலாளர்கள் இன்றும் மெதுவாக பணியில் ஈடுபடும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
தயவு செஞ்சு இந்த 1000 ரூபாய் சம்பளத்தை தொழிற்சங்கம் அனைத்து தொழிற்சங்கங்களும் எங்களுக்கு வாங்கி தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க கொடுக்கும் 450 ரூபா சம்பளம் எங்களுக்கு பத்தாது.
நாங்க மழையில நனைஞ்சு வெயில்ல காய்ச்சி அட்டை கடிச்சு சாப்பிட கூட டைம் இல்லாம சாப்பிட கூட டைம் கிடைக்காது.
நாங்க கொழுந்தெடுத்து கொடுக்கிற இந்த தேயிலையில வந்து சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கிறவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க.
எங்களுக்கு சம்பளம் கிடைக்க தட்டியும் நாங்கள் அந்த போராட்டம் தொடர்ந்து நடக்கும்.
சில வேலை ஏன் செய்யறேன்னு கேட்டால் எங்களுக்கு வந்து சம்பளம் இவ்வளோனா போராடணும், எங்களுக்கு சம்பளம் கிடைக்கல.
எங்களுக்கு எந்த கட்சி பாகுபாடு இல்லாம எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைச்சு எங்களுக்கு இந்த சம்பளத்தை 1000 ரூபாய் சம்பளத்தை வாங்கி கொடுக்கணும்.
450 ரூபாயில எங்கள்கிட்ட புள்ள குட்டியெல்லாம் எப்படி காப்பாத்துறது? அதனால தான் நாங்கள் 1000 ரூபா கெஞ்சி இந்த ஸ்லோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
தமது சம்பளத்தை அதிகரிக்குமாறு கோரி முன்னெடுத்துள்ள இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் பெரும்பாலான தோட்ட தொழிலாளர்கள் இணைந்துள்ளனர்.
அரசாங்கத்துக்கு ஊழியர்களுக்கு சம்பளத்தை ஒரு நாள் வேலை நிறுத்தினாலும் நீங்க சம்பளத்தை உடனே கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்க? நாங்க அட்டை கடிச்சு குளவி கையில அகப்பட்டு தூரத்துல போயிட்டு மழையில வேகாத வெயில்ல அகப்பட்டு மழையில நனைஞ்சு இவ்வளவு கஷ்டப்படுறோம், எங்களுக்கு ஏன் இந்த சம்பளத்தை உயர்த்தி கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
எங்க ரத்தத்தை சிந்தி கொழுந்தெடுக்கிறோம், ஏன் எங்களுக்கு 1000 ரூபாய் சம்பளம் கொடுக்க முடியாது?
எங்களுக்கு 1000 ரூபாய் சம்பளம் பெற்றுக் கொடுக்குற வரைக்கும் நாங்க வந்து ஸ்லோ வேலை தான் செய்வோம்.
எங்களுக்கு 1000 ரூபாய் சம்பளம் முடிச்சு நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்க வேலை கஷ்டப்பட்டு வேலை செய்வோம். அது வரைக்கும் நாங்க வேலை செய்ய இயலாது எங்களுக்கு தோட்டத்துல.
நாங்க கூலி ஜனங்க, எங்களுக்கு எப்படியாவது 3 மாசமா நாங்க சம்பளம் கேட்டுக்கிட்டே இருக்கோம். எங்களுக்கு 3 மாசமா சம்பளத்து முடிவே இல்லாம இருக்கு.
கடந்த 2ஆம் தேதி சம்பள உயர்வு பேச்சுவார்த்தை முதலாளிமார் சம்மேளனத்தோட பேசணும். தக்க பதில் கொடுக்காதனால அந்த பேச்சுவார்த்தை அந்த புரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் மெது வேலை கோஸ்லோ செய்யறதா தீர்மானிச்சு மக்களுக்கு சொன்னோம். ஏன்னா தேர்தல்னால சத்தியாகிரகம் செய்ய முடியாது தேர்தல் ஆணையர் சொன்னதுனால. இப்ப இந்த கோஸ்லோ நல்ல முறையில் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதை வந்து சில கம்பெனிகளும் தூதுற அரசியல்வாதிகளும் அதை முறியடிக்க பாக்குறாங்க. அதனால அவங்க ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. மக்களை எவ்வளவு எவ்வளவு கஷ்டப்படுத்த முடியுமோ அவ்வளவு கஷ்டப்படுத்த பாக்குறாங்க. ஆனா அதே நேரம் நாங்க இந்த கோஸ்லோ விடுறதா இல்ல, நிச்சயமா அந்த நியாயமான சம்பள உயர்வு வாங்குறதுக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் என்னென்ன செய்யணுமோ அனைத்தையும் செய்யும். அதே நேரம் இப்ப இன்னைக்கு நான் கேள்விப்பட்ட சட்ட வேலைக்கு வர வேணாம்னு சொல்லியிருக்காங்களாம் கம்பெனிகள். நான் கம்பெனிகளுக்கு கூப்பிட்டு சொன்னேன், அப்படி கிரெச் அட்டெண்டன்ட் வேலைக்கு வரலன்னா துறை வீட்டுல தான் வந்து பிள்ளைகளை விடுவோம். அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆனா அந்த துறை பதில் சொல்லணும். ஏன்னா கிரெச் அட்டெண்டன்ங்கிறது பிள்ளைகளை பராமரிக்கிறது, நியாயமான சம்பளத்துக்காக செய்யற தொழிற்சங்க போராட்டத்தை கம்பெனிகள் அசௌகரியங்களை உருவாக்கி முறியடிக்க பாக்குறாங்க. அதுக்கு எந்த வேலையும் நாங்கள் விட்டு கொடுக்க போறதில்லை.